டேய் டேய், என்னடா இங்க வந்து தனியா நிக்கிற?
மா, வாழ்க்கையே எனக்கு ரொம்ப வெறுத்து போச்சுமா.
டேய், என்னடா இப்படி எல்லாம் பேசுற?
பின்ன என்னம்மா, எவ்வளவு சந்தோஷமா இருந்த குடும்பம் இப்படி ஆயிடுச்சுமா. மது வேற இப்படி ஆயிட்டா. அக்கா மாமா யாருமே வீட்டில் இருக்கிறது இல்ல. வேலைக்கு போனா கூட முழுசா கான்சென்ட்ரேஷன் பண்ணவே முடியலம்மா. எனக்கு ஒரே பைத்தியம் பிடிச்ச மாதிரி இருக்குமா.
டேய், கண்டதெல்லாம் நினைச்சு மனசை போட்டு குழப்பிக்காதடா. சாமியார் என்ன சொல்லியிருக்காரு? இன்னைக்கு ஒரு நாள் அவகாசம் கேட்டிருக்காருல்ல, கண்டிப்பா நம்ம குடும்பத்தை காப்பாத்துவாருடா.
எங்கண்ணா கிளம்பிட்டீங்க?
ஐயா சாமிகளா, என்ன ஆள விடுங்கப்பா, நான் சாக விரும்பல. அந்த அளவுக்கு ஒருத்தர பாடி இது இல்ல.
அண்ணா என்ன சொல்றீங்கன்னே ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது.
உனக்கு புரியாதுப்பா. இந்த சாமியார் இந்த அளவுக்கு என்ன புலம்ப விட்டுட்டானையா. இப்படியே நான் இங்க இருந்து மெதுவா எஸ்கேப் ஆயிடுறேன்.
அண்ணா வாங்கண்ணா, சாமியார் கூப்பிடுறாருண்ணா.
கூப்பிட்டாரா? ஐயோ, நான் வெளியில போயிட்டேன்னு சொல்லிடு, நான் இப்படியே எஸ்கேப் ஆயிடுறேன்.
அண்ணா வாங்கண்ணா, அண்ணா வாங்கண்ணா, சாமி கூப்பிடுறாரு வாங்கண்ணா.
யோ வானாயா, யோ நான் தான் வேணான்னு சொல்றேனையா.
அண்ணா வாங்கண்ணா, அண்ணா வாங்கண்ணா.
ஐயோ, அவன் விட்டாலும் நீ விட மாட்டே.
பாத்தீங்களா புது பேக்க ஊருக்கு கிளம்பிட்டேன்.
டேய், என்னடா திடீர்னு ஊருக்கு கிளம்புறாங்கற?
ஐயோ சாமி, பேய் இருக்கிற வீட்டெல்லாம் என்னால இருக்க முடியாது சாமி. நான் சாகிறதுக்கு தயாரா இல்ல.
டேய்,
டேய், சாமியார் தான் சொல்லியிருக்காருல்ல, எல்லாம் நான் பாத்துக்கிறேன்னு சொல்லு.
ம்
பேசாம இருடா, உள்ள போடா.
அம்மா கையெழுத்து கும்பிடுறேன். இல்ல இல்ல காலைல வேணாலும் விழுவுறேன். நான் வீட்டுக்கு வரையா புள்ள, இன்னும் எனக்கு கல்யாணம் ஆகல, என்னை விட்டுடுமா.
அதான் வந்துட்டேன், முடியா என்ன?
அண்ணா வாங்கண்ணா, சாமி கூப்பிடுறாரு, நில்லுங்கண்ணா.
சாம்பிராணிய பூரா இப்படி கொட்டி கொட்டியே தேத்துருவான் பொழுகுதே.
நான் சொல்றத தெளிவா கேட்டுக்கோங்க. இந்த பானைக்குள்ள ஒரு ஆத்மா போட்டு தருவேன். அதை பத்திரமா சொன்ன இடத்துல அதை புதைச்சிருங்க.
ஏற்கனவே ஒரு தடவை பானையை கொடுத்தா மறுபடியும் நம்ம கிட்ட பானையை கொடுத்து கோத்து விட்டானே.
சொன்ன இடத்துல இந்த பானைய புதைச்சிருங்க.
மறுபடியும் பானையா?
சூரிய மறையதுக்குள்ள சந்திரன் வந்துட்டானா உங்க உயிருக்கே ஆபத்தாயிரும். ஒருவேளை சூரிய மறையதுக்குள்ள உங்களால புதைக்க முடியலன்னா பக்கத்துல உள்ள கோயில போய் தங்கிக்கோங்க.
சாமி, வேற ஏதாவது கோயில்ல போய் தங்கறதை விட நாங்க ரெண்டு பேரும் இந்த கோயில்லயே தங்கிறோமே.
ஏய், சொல்றது மட்டும் கேளு. கோயில தங்கினாதான் அந்த ஆத்மா உங்களை ஒண்ணும் பண்ணாது. அடுத்த நாள் காலையில இதை புதைச்சிருங்க.
ஐயா, ஏற்கனவே நான் பீதியில இருக்கிறேன், இவன் வேற குண்டை தூக்கி போடுறாரு.
திரும்பவும் சொல்றேன், சாமியார் நம்மள கண்டிப்பா காப்பாத்துவாரு.
ஆ
ஆமா, கழட்டுவாரு.
ஆ
ஆ? டேய், அங்க பாரு.
அந்த சாமியார் வந்து உங்களை காப்பாத்த போறாரா? அவனோட கதி என்ன ஆகும்னு அங்க பாருங்க.
என்னடா சாப்பிட்டு வாயில ஊத்திக்கிறான்?
இந்த பானையை நான் சொன்ன மாதிரி புதைச்சிருங்க. இல்லைன்னா உங்க உயிருக்கும் ஆபத்து வந்துடும்.
ஐயையோ, ஆவிகிட்ட இருந்து ஆப்பு வாங்கி நமக்கு வச்சுட்டாரு. இதுல இருந்து எப்படி தப்பிக்கிறதுன்னு தெரியலையே. எதுக்கும் பானையை நீ எடுத்துக்க.